ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Veera மாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, அன்னைக்கு நைட்டு வீராவும் நம்ம மாறனும் விடாமல் மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம மாறன் வந்து எடக்கு முடக்கா மெசேஜ் பண்ணதும், டேய் உன் மனசில் என்னடா நினச்சிட்டு இருக்க, இங்கே பாருமா ஒரு விஷயம் தெரியுமா, நான் உன்கிட்ட ஒரு உண்மை சொல்லணும். அன்னைக்கு காலேஜ்லேருந்து வரும்போது நீ எவ்வளோ அழகாக இருந்தது தெரியுமா, அப்படி உன்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும் போல இருந்துச்சு அப்படின்னதும், சி நீ திருந்தவே மாட்டியாடா, ஏண்டா எப்போ பார்த்தாலும் இந்த நினைப்புல தான் இருந்துட்டு இருக்கியா அப்படின்னதும், பின்ன மனசுல இருக்கிறத வெளிப்படையா சொல்லத்தானே வேணும், சரி சரி மெசேஜ் பண்ணு அப்படின்னதும், அதெல்லாம் முடியாது அப்படின்னு veera சொல்றாங்க. ஏய் என்னம்மா என்ன டிவோர்ஸ் வேணாமா அப்படின்னதும், சரி பண்ணி தொலைக்க அப்படின்னு ரொம்ப நேரமா ரெண்டு பேருமே மெசேஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தூங்கிடா தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில காமிக்கிறாங்க. கார்த்திக் மொட்டை மாடியிலேருந்து ரொம்ப ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வள்ளி வராங்க. இதை மறைஞ்சு நின்று கண்மணி கேட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வள்ளி என்னாச்சு, இது பிரச்சனையா அப்படின்னதும், அத்தை நான் பிஸ்னஸ் பண்றேன் இல்லையா, அதுல நிறைய லொஸ் ஆயிடுச்சு அத்தை, எனக்கு என்ன பண்றேன்னு ஒன்றும் புரியல அத்தை, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னதும், டேய் இதுக்கெல்லாம் எப்படி நொந்து போயிருந்தா என்னடா, இன்னைக்கு நாம இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்குமே, அது எல்லாத்துக்கும் காரணம் என்ன தெரியுமா, அண்ணன் எடுத்த விடாமுயற்சி தாண்டா. இங்க பாரு அண்ணன் நிறைய தோல்விகள் கண்டிருக்கு, அதனால நீ அண்ணன் கிட்ட போய் பேசு, அது உனக்கு கண்டிப்பா உதவி செய்யும் அப்படின்னதும், இருந்தாலும் நிறைய பணம் லொஸ் ஆயிடுச்சு அத்தை, இங்க பாரு நம்ம கிட்ட இல்லாத பணமா அண்ணன் உங்க எல்லாருக்கும் வழி விட்டு எதுக்கு நிக்குது தெரியுமா, நீங்க நல்லபடியா முன்னேறி போகணும்னு தான், அதனால அண்ணன் கிட்ட போய் உன் ஆலோசனையெல்லாம் கேளுடா, கண்டிப்பா அண்ணன் உனக்கு நல்லதா நல்ல ஐடியா சொல்லித்தரும், பிஸ்னஸ் அப்படி இப்படி பண்ணணும்னு எல்லாமே சொல்லித்தரும், தேவையான பணத்தையும் நீ அண்ணன்கிட்டயே கேளு அப்படின்னதும் உடனே கார்த்திக்கும் சரின்னு சொல்றாங்க. இதுக்கிட்ட நம்ம கண்மணி செம்ம டென்ஷன் ஆயிட்டு, இங்க பாருங்க தம்பி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லலாமா, இது இருந்தாலும் சொல்லக்கூடாது, நான் சொல்லலாமா அப்படின்னு கேட்டதை சொல்லுங்க நீ என்ன விஷயம் அப்படின்னு கார்த்திக் கேட்குறாங்க. இல்லை தம்பி நான் சொல்றேன்னு நீங்க தப்பா நினைக்க வேணாம், ஒரு உண்மை தெரியுமா, இப்போ இந்த வீட்டில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போறேன்னு சொன்னதும் வீட்டில் இருக்கிற எல்லாரும் அவ்வளோ சப்போர்ட்டிவாகவும் உங்களுக்கு நல்லா ஆலோசனையும் கொடுத்தாங்க. இப்போ என்னன்னா இவ்வளோ பணத்தை லாஸ் பண்ணிட்டு மறுபடியும் போய் மாமா கிட்ட புத்திமதி கேட்டு பணம் கேட்கறது சரியில்லை தம்பி, நீங்களே உங்க சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னதும் கார்த்திக் செம டென்ஷன் ஆகி போதும் நிறுத்துங்க, ஆமா பிஸ்னஸை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், ஃபர்ஸ்ட்டாக பிஸ்னஸ்னா என்ன தெரியுமா, சாதாரண ஆட்டோக்கார ஃபேமிலியில் பிறந்தோம் நீங்களாம் வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணுறீங்களே, இதோட நிறுத்திக்கோங்க அப்படின்னதும் கண்மணி வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க அந்த இடத்துல. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம வள்ளியும் வந்து டெடி வேணாண்டா அப்படின்னதும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு போறாங்க கண்மணி. அக்கா அத்தை என்னோட அண்ணன் மாதிரி சொன்னா ஓகே, இவங்கெல்லாம் யாரு அப்படின்னு டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் நம்ம கண்மணி ரூம்ல இருந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழும்போதோ ராகவ் வந்து என்னாச்சு அப்படிங்கிறாங்க. எங்க நான் எப்படி இருந்தாலும் அழுத்தான் போறேன், அழுத்துட்டே போறேன் அப்படின்னது. ஏன் கண்மணி இப்படி எல்லாம் பேசுற, ஃபர்ஸ்ட் என்னாச்சுன்னு சொல்லு அப்படின்னதும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, என் பிரச்சனை என்னுடைய போகட்டும் விட்டுருங்க அப்படின்னதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வள்ளியை அழுதுட்டு கண்மணி அழுதுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா கண்மணி வந்து உடனே நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னதும் ராகவ் செம்ம டென்ஷன் ஆயிட்டு என் கூடவா அப்படின்னு இழுத்துட்டு வராங்க. இந்த பக்கம் கார்த்தி அப்படின்னு கத்துனதும் வள்ளியும் வந்து சரி வத்தி வச்சுட்டாலாம் அப்படின்னு டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இப்ப கத்திட்டு இருக்க, ஆமா கண்மணி யாருடா உனக்கு சொல்லு அப்படின்னதும் ஆ இந்த வீட்டோட மருமக, உனக்கு யாருடா அண்ணி, அண்ணினா என்ன அர்த்தம் தெரியுமா, ஏன்டா இப்படிலாம் பேசுன, நான் என்ன பண்ணேன், இங்க பாரு நீ பண்ண எல்லாமே தப்பு, எதுக்குடா அப்படிலாம் பேசுன, அண்ணினா அப்படி அப்படியே அட்வைஸ் பண்ணத்தான் செய்வாங்க, அதுக்கு இப்படி எதிர்த்து பேசுவியா, நான் இந்த இடத்துல இருந்தா என்ன பேசுவேனோ அதை தானே அவ பேசுறக்கா, நீ எப்படிடா எதிர்த்து பேசுவ அப்படின்னு செம்மையா திட்டிட்டு இருக்காங்க. இங்க பாரு என்னோட பர்சனல் விஷயத்துல அவங்க ஒன்றும் தலையிட வேணாம் அப்படின்னதும் எதிரா பர்சனல் விஷயம் அப்படின்னா இந்த குடும்பத்துல எந்த ஒரு உரிமை இல்லைன்னு சொல்ல வாரியா கண்மணிக்கு சொல்லுடா அப்படின்னு ராகு வந்து அந்த இடத்துல பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்திக்கும் விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்காங்க. உடனே நம்ம கார்த்திக்கிட்ட வந்து ராகவ் வந்து இங்க பாரு ஒழுங்கா மன்னிப்பு கேளு, இல்லைன்னா நடக்கிறது அவ்வளவுதான், இங்க பாரு மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, நீ என்னடா பண்ணுவ அப்படின்னது. ஓஹோ மன்னிப்பு கேட்க முடியாதா, நீ மன்னிப்பு கேட்டே ஆகணும், இல்லைன்னா உன்னை விட மாட்டேன் அப்படின்னு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்து ராமச்சந்திரன் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சண்டை போடுறீங்க அப்படின்னதும் உடனே veera மாற எல்லாரும் வந்துடுறாங்க. கண்மணி அழுதுட்டு இருக்காங்க. ஏமா கண்மணி என்ன ஆச்சு, ஏமா அழுதுட்டு இருக்க அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல கண்மணி வந்து ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. விடுங்க மாமா, நான் என்னோட பிரச்சனை என்னோடய போகட்டும் அப்படின்னது. என்ன ஆச்சுமா, ஏன் இப்படிலாம் பேசுற சொல்லு, என்ன ஆச்சு அப்படின்னது நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இது கேட்ட ராமச்சந்திரனும் சம அதிர்ச்சி ஆறாங்க. இதோட இந்த எபிசோட்.